DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நம்ம இப்போ தரிசனம் பண்ணுற முருகன் கதிர்காமம், இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான இடம். இந்த முருகப்பெருமானை பற்றி அருணகிரிநாதர் பாடியிருக்காருன்னு பார்த்தோம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மூலவரை நீங்கள் தரிசனம் பண்ண முடியாது, திரையத்தான் தரிசனம் பண்ண முடியும்னு பார்த்தோம். இந்த ஆலயத்தினுடைய பிரதான ஃபங்க்ஷன், ஒரு திருவிழா நடக்கிற காலத்தில் ஒரு பேழையில் ஒரு எந்திரம், இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதான எந்திரத்தை ஒரு வெள்ளை துணியில் மூடி வச்சு ஒரு பேழையில் வச்சு யானையில் வச்சு ஊர்வலம் போவாங்க. இதுபோல் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள திரை தான் பார்க்க முடியும், உள்ளே இருக்கிற சாமியை பார்க்க முடியாதுன்னு சொன்னேன். இதான ஒரு இடுக்கு வழியாக தெரியுமா அப்படின்னு நம்மெல்லாம் முயற்சி பண்ணால் கூட பார்க்க முடியாது. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வர்றதுக்கு எந்த விதமான ஒரு சாளரம், ஒரு ஜன்னல் எதுவுமே கிடையாது, ஒரு தொலை எதுவுமே கிடையாது. உள்ள அதான வந்ததுன்னா அந்த வெளிச்சத்தில் ஒருவேளை தெரியலாம் அப்படி பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது, சுத்தமாக தெரியாது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராமாயணத்தில் அனுமன் வந்து அசோகவனத்தில் சீதையை பார்க்கறதுக்காக வருவான். சீதாதேவி இங்கே தான் இருக்கான்னு தெரிஞ்சு சீதாதேவியை பார்க்கறதுக்காக வருவான். முதன் முதலாக பார்க்க வருகிற போது நான் ராமனிடம் இருந்துதான் தூதுவனாக வருகிறேன் அப்படின்னு தெரிவிப்பதற்காக என்ன ஒரு மோதிரம், கணையாழின்னு சொல்லுவோம், அதை ராமபிரான் கொடுத்து அனுப்புவார். அதை கொண்டு போய் சீதையிட்ட காமிச்சு தான் நான் ராமபிரான் கிட்டேருந்து வரேன்னு சொல்லுவார். இந்த சீதையை பார்த்து முடித்த பிறகு அந்த அனுமன் இந்த இடத்திற்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்ததாகவும் சொல்கிறார்கள். அப்படின்னா பாருங்க, எவ்வளவு காலம் பாருங்க, அந்த அளவுக்கு சொல்றாங்க. இந்த ஆலயத்தில் வழிபாடுகள் நடக்கிற போது அந்த சிங்கள பூஜகர்கள், பூசாரிகள் எல்லாம் முகத்தில் துணி போட்டுருவாங்க, வாயிலேருந்து எதுவுமே வரக்கூடாது. அந்த பக்தி அப்படிங்கிற விஷயத்தில் அவர்கள் மிகவும் சிறந்து விளங்குகிறார்கள். வாயில் ஒரு துணியை போட்டுருவாங்க. இந்த திருத்தலத்தில் கதிர்காமத்தில் என்ன ஒரு சிறப்பு தெரியுமா? உலகத்தில் எந்த கோவிலையும் பார்க்க முடியாது, உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த கோவிலில் மட்டும் இந்த முருகப்பெருமான் பேருக்கு நீங்கள் ஒரு செக்கு எழுதி, காசோலை எழுதி இங்கே உண்டியல்ல போடலாம், முருகப்பெருமான் பேருக்கே. இப்போ மற்ற கோவிலில் போகிறீங்க, ஒரு திருச்செந்தூர் போகிறீங்க, பழனிக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு டொனேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அவங்க இந்த பேரில் செக்கு போடுங்க. ஒரு கோவிலோட சம்பந்தமான அறநிலையத்துறை சம்பந்தமான ஒரு பேர் இருக்கும்.
இந்த கோவிலில் மட்டுமே முருகப்பெருமான் பேர் போட்டு நீங்கள் செக்கு உண்டியலில் போட்டாலே அந்த செக்கு செல்லுபடியாகும். இந்த திருத்தலத்தில் மட்டும்தான் அதை பார்க்க முடியும். நிறைய விசேஷங்கள். கதிர்காமங்கிறது ஒரு சாதாரணமான இடமில்லை. அந்த இடத்தை மிதிக்கிறதுக்கே நமக்கு புண்ணியம் செஞ்சிருக்கணும். எப்படி ஒரு தாமிரபரணி, ஒரு கங்கை நதி, ஒரு காவிரி நதி சொல்கிறோமோ, இந்த இடத்துல பாயக்கூடிய நதி மாணிக்க கங்கைன்னு பேர். மாணிக்கன்ற பேரை அருணகிரிநாதரே யூஸ் பண்ணியிருக்கார். கனக மாணிக்க வடிவேலனே அப்படின்னு பாடியிருக்கார். இந்த நதிக்கு பேர் மாணிக்க கங்கைன்னு பேர். இப்போ ஒரு காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ண ஒருத்தர் போகிறார் அப்படின்னா கங்கையில் நீராடி விட்டு நம்ம போகிறத ஒரு வழக்கமாக வச்சுருக்கோம். ஒரு திருநெல்வேலியில் காரைமுத்து அந்த சொரிமுத்தையனாரை தரிசனம் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த தாமிரபரணியில் குளிச்சுட்டு நம்ம கோவிலுக்கு போகிறோம். அதே போல் இங்கே வரக்கூடிய பக்தர்கள், சிங்களவர்கள், தமிழர்கள், இவர்கள் அத்தனை பேருமே இந்த மாணிக்க கங்கையில் நீராடிவிட்டு அதன் பிறகுதான் இந்த ஆலயத்திற்குள் செல்கிறார்கள். இன்னொன்று, நம்ம வள்ளிமலை சொல்கிறோம் பார்த்தீங்களா? நம்ம தமிழ்நாட்டில் வேலூருக்கு பக்கத்தில் வள்ளிமலை சொல்கிறோம் பார்த்தீங்களா? வள்ளி பிறந்த இடம், வள்ளி தினைப்புணம் காத்த இடம், முருகப்பெருமான் வள்ளியை காதலித்த இடம், முருகப்பெருமான் வேங்கை மரமாக நின்ற இடம். இவ்வளோ சிறப்புகள் சொல்கிறோம் இல்லையா? இந்த அத்தனையும் கதிர்காமத்திற்கும் சொல்கிறார்கள். நீங்கள் கதிர்காமத்தினுடைய தலபுராணத்தை படிச்சீங்க அப்படின்னா வள்ளி அங்கே பிறந்ததாக சொல்கிறார்கள். எங்கே பிறந்தது? கதிர்காமத்தில். வள்ளி வேடுவ குலத்தில் கதிர்காமத்தில் பிறந்தா, அந்த கதிர்காமம் அந்த காட்டில் தான் வளர்ந்தா, இந்த இடத்துல தான் முருகப்பெருமான் காதலித்தார் வள்ளிய, இங்கே தான் தினைப்புணம் காத்தா. நம்ம என்னெல்லாம் வள்ளிமலை சொல்கிறோமோ இவை அத்தனையும் அங்கே சொல்கிறாங்க, அங்கே தலபுராணத்தில் இருக்கு. இதனால் இந்த முருகப்பெருமானை எப்படி தெரியுமா சொல்கிறாங்க இலங்கையில் இருக்கிறவங்க? எங்கள் நாட்டு மாப்பிள்ளை, எங்கள் ஊர் மாப்பிள்ளை, ஈழத்து மாப்பிள்ளை அப்படின்னு முருகப்பெருமானுக்கு அங்கே ஒரு பேர் இருக்கு. இதை நீங்கள் நம்ம புராணத்தில் பார்த்தாலுமே சில புராணங்களில் குறிப்பு இருக்கு. என்ன குறிப்பு? அதாவது சூரசம்ஹார போர் முடிந்த பிறகு முருகப்பெருமான் விரும்பி வந்து அமர்ந்த திருத்தலம் கதிர்காமம். எல்லாமே இருக்கு, குறிப்புகள்லாம் இருக்கு. வள்ளியோடும் தெய்வானையோடும் இந்த திருத்தலம் வந்து முருகப்பெருமான் அமர்ந்தான் அப்படிங்கிற குறிப்புகள் இன்றைக்கும் காணப்படுகின்றன.
இதை நம்ம நிறைய பார்க்கலாம். கஜேந்திர மோட்சம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? வைணவத்தில் கஜேந்திர மோட்சம், முதல்ல யானை அந்த கதை இருக்குது பார்த்தீங்களா? நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய பெருமாள் கோவிலோட அந்த தலபுராணத்தை சொல்லுவாங்க. கபிஸ்தலம், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் கபிஸ்தலம்னு ஒன்று இருக்குது. அந்த திருத்தலம் தான் பிரதானம்னு சொல்லுவாங்க. கஜேந்திர மோட்சம் நடந்த இடம்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் சென்னையிலே ஒரு கோயில் இருக்குது, மதுரவாயில் பக்கத்தில் ஒரு கோவில். அந்த கோவிலில் இங்கே தான் கஜேந்திர மோட்சம் நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அதை தவிர தமிழ்நாட்டிலேயே இன்னும் ஒரு சில ஆலயங்களிலையும் இந்த கஜேந்திர மோட்சம் இங்கே தான் நடந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வெவ்வேறு காலகட்டத்தில் நடந்திருக்கலாம். இதெல்லாம் எத்தனை யுகங்களுக்கு முற்பட்டது. ஒரு மகான் அப்படின்னா அந்த மகான் மீண்டும் மீண்டும் பிறப்பார். நீங்கள் ஞானானந்த கிரி சுவாமிகள் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இடத்துல பிறந்திருக்கார் அப்படின்னு இருக்கும். மதுரையில் அரசரடியில் குழந்தையானந்த சுவாமிகள் வத்தலகுண்டு, அவருடைய பிரதான சமாதி வத்தலகுண்டு. அவர் 4 இடத்துல சமாதியாகி இருக்கார். நீங்கள் கேட்கலாம், என்னடா அது ஒரே மனுஷன் எப்படி 4 இடத்துல சமாதியாக முடியும்? இந்த குழந்தையானந்த சுவாமிகள் மதுரை அரசரடியில் சமாதி ஆகியிருக்கார், வத்தலகுண்டில் ஆகியிருக்கார், காசியில் சமாதி ஆகியிருக்கார், கராச்சி எங்கே பாகிஸ்தான் அங்கே சமாதி ஆகியிருக்கார். அதனால் நம்ம இந்த புராணத்துக்குள்ள ரொம்ப டீப்பாக போகக்கூடாது. என்னடா அது இங்கே வள்ளி பிறந்தது வள்ளிமலை தானே சொல்லுவாங்க, இது என்ன கதையாக இருக்குது? கதை இல்லை, இதற்கும் ஆதாரங்கள் இருக்குது. இதனால தான் இந்த முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது இந்த திருத்தலத்தில் ரொம்ப விசேஷம். சரி, வள்ளியோட அப்பா யாரு? வேடுவன். ஒரு காலத்தில் இந்த கதிரகம்பா, கதிரகம்பான்னா சொன்னேன், கருங்காலி மரங்கள் அடர்ந்த ஒரு இடம் தான் கதிரகம்பா அப்படிங்கிறது. அதுதான் கதிர்காமன்னு மாறியாச்சுன்னு சொன்னேன். இந்த இடம் முழுக்க பார்த்தீங்கன்னா, கதிர்காமம் இடம் முழுக்க ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வேடுவர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட இடம். வேடுவர்கள்னா வேடர்கள்னு சொல்லுவோம். இந்த வேடர்களுக்கு பிரதானமான தொழில் என்ன அப்படின்னா வேட்டையாடுவது. இந்த வேட்டையாடுவது தான் அவர்களுக்கு பிரதானமான தொழில். அந்த வேடுவர் குலத்தில் அவதாரம் பண்ணினவ தான் வள்ளி. அப்படி தான் கதை அங்கே போகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஒரு வேடுவன், இது இந்த கதையை நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறப்ப நீங்கள் அருணகிரிநாதருடைய பாடல் நான் ஆரம்பத்தில் சொன்ன இல்லையா, நேற்றுக்கு சொன்ன இல்லையா, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே.
இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம எளிமையாக புரியுது. வனமுறை வேடன் அருளிய பூஜைன்னா யாரோ ஒரு வேடனை பூஜை பண்ணுறான். யாருக்கு? முருகப்பெருமானுக்கு. மகிழ் கதிர்காமம் உடையவனே, ஓ அந்த முருகப்பெருமான் மகிழ்ந்து அந்த பூஜையை ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு இதனுடைய அர்த்தம். இதை அருணகிரிநாதர் சும்மா பாடல. அந்த கதிர்காமத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு நிகழ்வை வச்சுண்டு தான் அருணகிரிநாதர் பாடியிருக்கார். இப்போ தேவாரத்தில் ஒரு விஷயம் ஞானசம்பந்தர் சொல்கிறாருன்னா அது உண்மை. அது ஓசை நாயகி அப்படிங்கிற சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலை பற்றி பாடுறாருன்னா அந்த கோவிலில் இருக்கிற அம்பாளை வர்ணிக்கிறார் அப்படின்னா அது உண்மை. ஆழ்வார்கள் பெருமாளை பற்றி பாடுகிறார்கள்னா அந்த காலத்தில் அவர்கள் பார்த்து பாடியது, அந்த பெருமாளை அனுபவித்து பாடியது. அதே போலத்தான் இந்த அருணகிரிநாதர் வனமுறை வேடன் அருளிய பூஜை. ஒரு வேடன் இருந்தான். இந்த கதையை வச்சு தான் அருணகிரிநாதர் பாடியிருக்கார். அந்த வேடனுக்கு பிரதான தொழில் வேட்டையாடுறது. சிங்கம், புலி, காட்டு விலங்குகள் அத்தனையையும் வேட்டையாடுவது தான் அவனுக்கு பிரதானமானது. அந்த வேட்டையாடுகிற அந்த வேடனுக்கு பக்திங்கிறது கிடையாது. இப்போ இதை சொல்ல ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு அப்படியே இன்னொன்று ஞாபகத்துக்கு வரும். யார்? கண்ணப்ப நாயனார். நம்ம ஊரில் கண்ணப்ப நாயனார் காளகஸ்தியில், இலங்கையில் பார்த்தீங்கன்னா இந்த வேடன். அந்த கண்ணப்ப நாயனார் எப்படி பக்தியே இல்லாமல் ஒரு நாளைக்கு சிவபெருமானை போய் அவருடைய நண்பன் ஒருத்தன் கூட்டிகிட்டு போகிறான், காடன் அப்படிங்கிற நண்பன். கண்ணப்ப நாயனாரை கூட்டிகிட்டு போயிட்டு, இந்த சிவனை பார்த்துக்கோ, இவர் தான் சிவபெருமான், இவர் தான் இந்த உலகை காக்கக்கூடியவர், இந்த காட்டில் இவர் தனியாக இருக்கார் அப்படின்னு சொன்னதுனால தான் அந்த சிவபெருமானை பாதுகாக்கணும், அவருக்கு அபிஷேகம் பண்ணணும், அவருக்கு மலர்கள் சூட்டணும், அவருக்கு நிவேதனம் பண்ணணுங்கிறதுக்காக காட்டு இலைகளை கொண்டு வந்து வச்சான், காட்டு பூக்களை கொண்டு வந்து வச்சான். நம்ம படித்தோம் இல்லையா? அதே கதை தாங்க. அதே கதை தான் கதிர்காமத்தில் ஒரு வேடுவனை பற்றி அருணகிரிநாதர் தன்னோட பாட்டில் சொல்லியிருக்கார். அந்த வேடுவன் ஆரம்பத்தில் பக்தி கிடையாது, கடவுளை பற்றி தெரியாது. அந்த வேடுவன் ஒரு நாள் இந்த கதிர்காமம் திருத்தலத்திற்கு வருகிற போது இந்த முருகப்பெருமானை பார்க்குறாங்க. இந்த முருகப்பெருமானை பார்க்குறான். இப்போ சில விஷயங்கள் நம்ம பார்க்கிற போது நம்மளோட மனசு அப்படியே ஈர்த்து விடும். அது இயற்கை காட்சியாக இருக்கலாம், ஏதோ ஒரு நம்ம போகிற ஒரு வெளியூராக இருக்கலாம், ஒரு கிராமமாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், ஆலயங்களாக இருக்கலாம், தெய்வ திருமேனிகளாக இருக்கலாம். நம்ம பார்த்தோன்னு அப்படியே மனசு அந்த இடத்துல அப்படியே இருந்து லயிச்சு விடும், வெளியில் வராது. அதுபோல் இந்த வேடன் முருகப்பெருமானை பார்க்கிறான். முதன் முதலாக கண்ணப்ப நாயனார் சிவபெருமானை பார்த்தது மாதிரி இவன் தன்னோட மனசை பறி கொடுக்கிறான்.
இந்த வேடுவன் பறிகொடுத்து விட்டு, ஆஹா, இப்பேற்பட்ட ஒரு தெய்வம் இந்த வனத்திலே அருளிக் கொண்டிருக்கிறதே, நம்ம எத்தனை நாளாக பார்க்கவே இல்லையே, எத்தனை நாளாக நம்ம தரிசனம் பண்ணவே இல்லையே, இந்த முருகனை இனிமே நம்ம விட்டுடக்கூடாது, இனிமே விட்டுடக்கூடாது. முருகா முருகா முருகான்னு இந்த முருகப்பெருமானை நம்ம ஜபம் பண்ணணும். இந்த முருகப்பெருமானை நம்ம பற்றி கொள்ளணும். இந்த முருகப்பெருமான் தான் இனி நமக்கு ஆதாரம் அப்படின்னு தீர்மானிச்சு அந்த வேடுவன் என்ன தெரியுமா பண்றானா, தினமும் அந்த முருகப்பெருமானுக்கு அந்த மாணிக்க கங்கை சொன்ன பார்த்தீங்களா, அங்கிருந்து நீர் கொண்டு போய் அவனே அபிஷேகம் பண்ணுவான். அந்த காட்டில் இருக்கிற காட்டு மலர்களை பறித்து கொண்டு போய் அந்த முருகப்பெருமானுக்கு சுட்டுவான். இப்படி தான் ஆரம்பிச்சது. ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து தினமும் செய்ய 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 அதில் நம்மளோட மனசு லயிச்சிடும். இப்போ வாக்கிங் போகிறீங்க அப்படின்னா வாக்கிங் உடம்புக்கு நல்லது. டாக்டர்கள் இன்றைக்கி அதைத்தான் சொல்கிறாங்க. எந்த விதமான வியாதியும் வராமல் இருக்கணும்னா ஒரு நாளைக்கு 40 நிமிஷம் 45 நிமிஷம் வாக்கிங் போகணுங்கிறாங்க. அந்த வாக்கிங் நம்ம போக ஆரம்பித்த பிறகு ஒரு நாள் போகாமல் நம்மால் இருக்க முடியாது. ஆஹா, உடம்புக்கு நல்லதாச்சே, அதை போகணுமே, எப்படியான கிளம்பிடுவோம். அதே போல் இந்த வேடனுக்கு என்ன தெரியுமாச்சு, இந்த முருகப்பெருமான தினமும் வந்து பார்க்குறான் இல்லையா, ஒவ்வொரு நாளும் கரெக்டாக போய் அந்த டயத்தில் முருகனுக்கு முன்னாடி ஆஜராகணும் அப்படின்னு ஆசைப்படுறான். அந்த முருகன் அவனால் பிரிஞ்சிருக்க முடியல. அவன் வீட்டில் இருந்தாலும் அந்த முருகப்பெருமானுடைய நினப்பு வந்து அவனுக்கு அந்த அளவுக்கு ஹிம்சை பண்ணுறது. இந்த முருகப்பெருமான் தான் தனக்கு எல்லாமும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். முருகப்பெருமான் என்ன பண்ணுவான், யார் ஒருத்தர் தன்னிடம் அதிகம் நெருங்கி வருகிறார்களோ அவர்களுக்கு ஒரு சோதனையை கொடுப்பான். அப்பேற்பட்ட ஒரு சோதனையை இந்த முருகப்பெருமானும் வேடனுக்கு கொடுக்கிறான். இதைத்தான் அருணகிரிநாதர் தன்னோட பாடல்ல சொல்றார். இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.